காசு இருந்துச்சுன்னா நம்ம சாதாரணமாக உட்கார்றப்ப கூட ஏதோ கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் காசு இல்லைன்னு வைங்கள, நம்ம நார்மலாக உட்கார்ந்துருந்தாலும் மற்றவங்களுக்கு முன்னாடி ஏதோ முட்டி போட்டு மண்டி போட்டு உட்கார்ந்துருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். இருக்கா இல்லையா? பணம், இந்த பணம் நம்ம கையில் இருந்துச்சுன்னு வைங்கள, நம்ம எப்படி நடந்துப்போம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மக்கிட்ட எப்படி நடந்துப்பாங்க, இதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். தெரியாதவங்க கூட வழியை வந்து நமக்கு வணக்கம் வச்சுட்டு போவான். சம்பந்தமே இல்லாதவன் அவன் தேவைக்கு நம்மக்கிட்ட பத்திரிக்கை வச்சு அவசியம் நீங்கள் வந்துடணும்பா. நம்மளை இல்லாமல் ஒரு முடிவு நம்ம சொந்தக்காரங்க எடுக்கவே மாட்டாங்க. அவர் வந்துடட்டும்பா, அவர் வந்தால் தான் எல்லாம் சரியாக இருக்கா, இதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதே பணம் இல்லாதப்போ ஒரு சூழ்நிலை இருக்கு, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நடந்துக்கிட்டவங்க தான் நல்லா நடந்திருப்பாங்க, அப்போ நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க. அதை தாண்டி நமக்கு ஒரு சுச்சுவேஷன், எல்லாருக்கும் ஒரு சுச்சுவேஷன் வரும்லப்பா. அப்படி வர்றப்போ அதே ஆளுங்க உங்ககிட்ட எப்படி நடந்துப்பாங்க தெரியுமா? முதல்ல நம்ம நம்மக்கிட்ட எப்படி நடந்துப்போம் தெரியுமா? நமக்கே நம்ம மேலே ஒரு மரியாதை இருக்காது. எதுக்கு எடுத்தாலும் ஒரு பயம் வரும். இந்த பேய்க்கு பயந்தவன் இருட்டுக்குள்ளே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பான்ல, எந்நேரமும் சின்ன சத்தம் கேட்டால் கூட அரண்டுருவான். அதே நிலைமையில தான் நம்மளும் இருப்போம். எவனாச்சும் ஒருத்தன் நம்மளை பார்க்க வர்றான்னா நம்ம அவனை பார்த்து பேச மாட்டான், அவன் நம்மளை பார்த்து பேசிட்டு போவான். அறிவுரை சொல்லுவாங்கப்பா, அவ்வளோ அறிவுரை வரும். இப்படியெல்லாம் நீ இருக்கணும்னு தலையெழுத்தா, இப்படிலாம் பாரு, உன் நிலைமையை பாரு, எப்படி இருந்து நீ இப்படி ஆயிட்டுன்ட்டு நமக்கு முன்னாடியே நக்கல் பண்ணிட்டு போவான். நம்மளை நம்மளை மனுஷனாக மதிக்க மாட்டோம். ஒரு தைரியம், ஒரு கான்ஃபிடென்ட்டு நம்மக்கிட்டே இருக்காது. நம்மளே நம்மளை மதிக்காதப்ப மற்றவன் எப்படி நம்மளை மதிப்பான்? கண்டிப்பாக மதிக்க மாட்டான். சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லை, சொந்தக்காரங்க எது கேட்டாலும் நம்மளை கேட்டு முடிவு பண்ண சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லை, அவங்க எல்லாம் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனை கூட நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஃபங்க்ஷனை கூட சொல்ல மாட்டாங்கப்பா. எவனோ ஒருத்தன் அவன் சொல்லி தெரியணும், இல்லாட்டி எங்கேயாச்சும் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட்டை பார்த்து ஓ நடந்திருக்கா, அதை கேட்டு நம்மளால் போய் சொல்ல முடியாது. போய் கேட்டீங்கன்னு வைங்களேன், மறந்துட்டேன்னு சிம்பிளாக சொல்லிடுவாங்க. இல்லாட்டி ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், ரொம்ப சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் சொல்லணுன்றுவாங்க. இது இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம அவனை தேடி போவோம் இல்லையா? ஆக்சுவலி அவன் தேவைக்கு நமக்கு உடனே ஃபோன் போடுவான், இந்த வேலை இருக்குது வா போயிட்டு வந்துடலாம், இதை முடிச்சிடலாம், கொஞ்சம் இதை பார்த்து கொடுக்குறியா. இதே நம்ம வேலைக்கு ஏதாச்சும் ஒன்று போகணுன்னு வைங்களேன், இந்த அனாதை ஆசிரமத்துலேருந்து துணி கலெக்ட் பண்ணுறதுக்காக வருவாங்கல்ல, அவங்கள திமிரு பிடிச்சவங்க ஒரு ஏளன பார்வை பார்ப்பாங்க, அதை விட கேவலமாக பார்ப்பாங்க. போய் கையேந்தி நிற்கிறப்போ எவ்வளவு கேவலப்படுத்த முடியும், அது உள்ளுக்குள்ள அவங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நான் நல்லா இருக்கேன், இவன் நல்லா இல்லையடா. நம்ம நல்லா இருக்கணுன்றது இல்லை, நம்ம அவங்கக்கிட்ட வந்து கையேந்தி செய்வாங்க. பிச்சை தானம் இதையெல்லாம் போடுற மாதிரி போட்டு வாழ்க்கையே கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ள, அப்பா அப்பா இந்த உசுரை நாம் காப்பாற்றிட்டோம் அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு இருக்கும். இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலான்னு வைங்களேன். வெளியில் விடுங்க, வீட்டுக்குள்ளேயே மரியாதை இருக்கு. ஏதாச்சும் நீ சம்பாதிக்கலை, கையில் இல்லை, பணம் ரொம்ப அவசியம் சார். நிறையா பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாட்டு. பணம் தான் விஷயம், அதுதான் உன்னைய டிசைட் பண்ணும். இவனை இந்த சொசைட்டி எப்படி மதிக்குது, இவன் இந்த சொசைட்டிக்குள்ளே எப்படி இருக்கணும். நம்ம தலை நிமிர்ந்து நடக்கிறதும் தலை குனிஞ்சு நடக்கிறதும் நீ நல்லவனா கெட்டவனான்றதை பற்றிலாம் கிடையாது. நீ பணக்காரனா, கையில் காசு இருக்கிறவனா இல்லையா, அந்த காசை நீ அடுத்தவனுக்கு செலவு பண்ணணும்னு கூட கிடையாது. ஆனால் என்கிட்ட காசு இருக்குது அப்படின்றது வந்து வெளியில் எல்லாருக்கும் தெரியணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அதை பண்ணலைன்னு வைங்களேன், வாழ்க்கை டெய்லி சாவாக இருக்கும். செத்து செத்து பொழைக்கிறதும்பாங்கல்ல, நைட்டு தூங்க போகிறப்ப நினப்பே நம்மளை கொன்று விடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் சம்பாதிக்க முடியுமோ உங்களுக்காக நீங்கள் கொடுக்கணும். எல்லாரையும் வந்து அரவண சுயநலமாகவே இருங்க, தப்பே கிடையாது. ஆனால் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்குற அளவுக்கு ஏமாந்து போயிடாதீங்க. கையில் இருந்துச்சுன்னா வச்சுக்கங்க. அள்ளி இறைக்கிறதெல்லாம் ஊர் பெருமைக்கு பண்ணிட்டு கடைசியில் போயிட்டு தெரு பொறுக்கணும் இல்லாத பட்சத்தில். அதனால் ஒரு ஸ்டாண்டர்ட் லிவிங்கை மெயின்டைன் பண்ணுறது தான் இன்றைக்கி இருக்கிற அடிப்படை தேவை. எவ்வளவு தூரம் அடுத்தவன்ட்ட போயிட்டு நம்ம கையேந்திர நிலைமை வராமல் இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா உங்களை நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். பல பேர் இருக்காங்க வெளியில் சொல்ல முடியாமல், இதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த சூழ்நிலையை தாண்டி வர்றது வேறு எவனும் உங்களை கயிறு கட்டிலாம் இழுக்க மாட்டான். நீங்கள் தான் தத்தி சுத்தி குட்டி கண்ணெல்லாம் போட்டு அந்த ஸ்டேஜை தாண்டி வெளியில் வரணும். வந்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு இருக்கிற மரியாதையை தரும்.